அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவில் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய பத்தாம் பாவகத்தை குறிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பத்தாம் பாவகம். பத்தாம் பாவகம் ஜீவனம் அப்படிங்கிறது இந்த மனிதன் என்னென்ன மாதிரியான தொழில்களை செய்வார், அந்த மாதிரி தொழில்கள் செய்யும்போது எந்த விதமான தொழில்களை எடுத்துட்டு அதில் வெற்றி பெறுவார், புகழ் பெறுவார். அவருடைய கர்மா அப்படிங்கிறது என்னென்னா, அவருடைய இந்த பத்தாம் பாவகம் வந்து ஒரு மனிதனுடைய தனத்தை நிர்ணயிக்கக்கூடியது, கடனை நிர்ணயிக்கக்கூடியது, தொழில் வெற்றிகளை நிர்ணயிக்கக்கூடியது, தொழிலில் புகழ் பெறும் அமைப்புகளை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த பத்தாம் பாவக சிறப்பாக இருந்தால் மட்டுமே வந்து தொழிலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இந்த பத்தாம் பாவகத்தில் சூரியன் இருக்கும்போது அரசு, அரசாங்க உத்தியோகம், அதிகார தோரணையுள்ள பதவிகள், அதே மாதிரி மருத்துவ படிப்பு, வெளிநாட்டில் வேலை, அதிகப்படியான சம்பாத்தியம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த பத்தாம் பாவகம். இதில் சூரியன் இருக்கும்போது அந்த ஸ்டேட்டஸுடன் கூடிய, அதாவது அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் அப்படிங்கிறது வந்து இந்த கர்மஸ்தானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடியது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பத்தாம் பாவகம் அப்படிங்கிறது தத்துப்பிள்ளை யோகத்தையும் குறிக்கும். இப்போ ஒன்பதாம் பாவகம் வந்து பத்தோட சேர்ந்துருக்கும்போது கர்மாதிபதி யோகத்தை குறிக்கக்கூடியது, அதாவது தர்மத்துடன் கூடிய தொழில்களை செய்வார்கள் அப்படிங்கிறது. இந்த தத்துப்பிள்ளை யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பத்தாம் பாவகத்தில் சுப கிரகங்கள் இருந்து அந்த கிரகங்களுக்கு குரு பார்வை இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், தத்தெடுத்து குழந்தைங்களை வளர்த்துறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான தத்துப்பிள்ளை யோகத்தை கொடுக்கக்கூடியது, செல்வ செழிப்புகளை கொடுக்கக்கூடியது, மந்திரங்களை படிக்கக்கூடியது. அதே மாதிரி தொழில் வகையில் வந்து நேர்மையான தொழில்கள், இதனுடைய இதில் வந்து நெகட்டிவான கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரகசியமான தொழில்கள், இந்த சூதாட்டம் மாதிரி, கேம்பிளிங் மாதிரியான விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் மாதிரியான விஷயங்கள், கிரிப்டோ கரன்சி மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான திடீர் வருமானங்களை தரக்கூடிய தொழில்களை நெகட்டிவான திசைகள் இருந்தால் கொடுக்கும். அதுவும் வந்து நல்ல குரு பார்வையில் இருந்துச்சுன்னு சொன்னால் சிக்கல் இல்லாமல் லாபத்தின் மேல் லாபங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகளை அது கொடுக்குங்க. இன்னொரு என்ன அப்படின்னா, நம்ம உடலில் வந்து அது அடிவயிறு ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நோய்கள் அப்படின்னு வரும்போது அடிவயிற்று பகுதியில் சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது கல்லீரல், கணையம், இந்த மாதிரி, அதாவது வெளியில் தெரியாத உள்பாகங்கள் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான நோய் தன்மைகளை கொடுக்கும். இதே வந்து பத்தாம் பாவகத்தில் குரு இருக்கும்போது நம்மளுக்கு தங்கம், கோல்டு சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வரும். சுக்கிரன் இருக்கும்போதுனா ஃபேன்சி, அட்ராக்டிவான விஷயங்கள், அன்னன்னைக்கு செயல்படுத்தக்கூடிய, அன்னன்னைக்கு டேஸ்ட்டு சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஃபேன்சி சம்மந்தமானது, அழகு பொருட்கள் விற்பனை, காஸ்மெட்டிக் சம்மந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக அமையும். இதுலேயே 10ஆம் பாவத்தில் ராகு இருக்கும்போது மேக்சிமம் அந்த திசைகள் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டில் தூரதேசங்களில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். கேது இருக்கும்போது என்ன ஆகும்னா எந்த இடத்துலையுமே வந்து நிரந்தரமாக ஒரு விஷயத்தை பண்ண முடியாது. மாறி மாறி நம்ம தொழில் எடுத்துட்டோம்னா மாறி மாறி செய்யக்கூடிய அமைப்பு, சீசனபிள் பிஸ்னஸ் அப்படிங்கிறது தான் அந்த டைமில் செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 10ஆம் பாவகத்தில் சந்திரன் இருக்கார் அப்படின்னு சொன்னால் நீர்ம பொருட்கள் இருக்கு இல்லையா, அதாவது லிக்விடேட் தன்மை இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது, வெளிநாட்டில் போய் தொழில் செய்கிறது அப்படிங்கிறது. இப்போ வந்து தூரதேசங்களில் போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறவங்க, அங்கே போய் தொழிலை வந்து விருத்தி பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் போய் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்கலாம் இருக்காங்க இல்லையா. இதெல்லாம் வந்து 10ஆம் பாவகத்தில் சந்திரன் இருக்கும்போது அந்தந்த வெளிநாட்டில் போய் தொழில் செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை அது கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கை துணையினுடைய புகழ், அவங்களால் ஏற்படக்கூடிய சம்பாத்தியம், மாமியாரால் கிடைக்கக்கூடிய பயன்கள், தகப்பனாரின் சொத்துக்களால் வரக்கூடிய நிரந்தர வருமானம், இந்த விஷயங்களையும் இந்த 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது குறிக்கும். இந்த 10ல் செவ்வாய் இருக்குது அல்லது சூரியன் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, அந்த என்ஜினியரிங் துறைகளில், கட்டுமான தொழில்களில் சிறப்படையக்கூடிய விஷயங்கள். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னால், அது குரு பார்வையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து நல்ல டாக்டரேட் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த 10ஆம் பாவகத்தினுடன் சில கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவான கிரகங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். 10ஆம் பாவகத்தில் 10க்குரிய கிரகத்தோட 6ஆம் பாவகத்தினுடைய கிரகங்களோ அல்லது 12ஆம் பாவகத்தினுடைய கிரகங்களோ சேர்ந்து இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா, அந்த செய்யக்கூடிய தொழில்களில் வந்து நஷ்டங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. அப்போது ஒரு தொழில் ஸ்தானத்தை வந்து நம்ம இன்ன தொழிலை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த தொழில் ஸ்தானம் வந்து நம்மளுக்கு சிறப்பாக இருக்குதா? இப்போ வந்து 10ஆம் பாவகத்தில் சூரியன் செவ்வாய் எல்லாம் இருந்ததுன்னா திக் பலத்தை கொடுக்கக்கூடியது. அதே வந்து செவ்வாய் 8க்குரியவனாக இருந்து 10ல் போய் உக்காந்துருந்தது அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா தொழில் நல்லா போகும், ஆனால் வந்து அதை கண்டினியூவாக செய்ய முடியாத தன்மைகள் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி கடன்படுதல், அதிகப்படியான கடன்படுதல் அப்படிங்கிறது இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வளர்றதை விட அடுத்தவன் வளருவான், அவங்களால அடுத்தவங்க வளரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் அதிகப்படியாக இருக்கும். அப்போது இந்த 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஜீவனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன மாதிரியான கிரகங்களுடன் கூட்டு சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது வந்து மாறுபடும். அதே மாதிரி 7ஆம் பாவகம் சம்மந்தப்படும் போது கூட்டு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற அமைப்பு. அப்போ கூட்டாளியினுடைய கிரக நிலைகள்லாம் நல்லா வலுவாக இருந்ததுன்னா அது சக்ஸஸ் ஆகும். இல்லை அப்படின்னா நம்மளது ஒரு நார்மலான ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கூட்டாளியினுடைய திசைகள் வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக இருக்குன்னா அவங்களோட சேர்ந்து கூட்டு சேர்ந்து செய்யும்போது அந்த தொழில் அப்படிங்கிறது விருத்தி அடையாமல் போயிடும். அப்போது ஒரு ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற ஒரு தொழிலை நம்ம சூஸ் பண்ணுறோம், ஒரு தொழிலை செய்ய துவங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜாதக அமைப்பில் பத்தாம் பாவகம் என்ன சொல்லுது, பத்தாம் பாவகத்தில் என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்குது, இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து தொழில் செய்வதற்கு ஏற்ற திசையா அப்படிங்கிறத வந்து மெயினாக பார்க்கணும். இதில் இந்த பத்தாம் பாவகத்துடன் 12க்குரிய கிரகம் சேர்ந்திருக்கும் போது அல்லது 8க்குரிய கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் இழந்துட்டு வம்பு வழக்கு விபத்துக்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு, திடீர்னு எல்லா பணத்தையும் இழந்துடுறது, ஊரை விட்டு ஓடி போய் வாழ்தல், அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொடுத்துரும். அதே மாதிரி நம்மளுக்கு கூட்டு தொழில் செய்யும்போது ஒரு மனைவியின் பேரில் நம்ம தொழில் செய்கிறோம், இல்லை நண்பர்கள் மூலமாக நம்ம சேர்ந்து ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குமே வந்து ஒரு 6ஆம் பாவகமோ 8ஆம் பாவகமோ 12ஆம் பாவகமோ சம்மந்தப்படாத திசைகள் நடந்தது அப்படின்னு சொன்னால் அந்த தொழில் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறும். இது நெகட்டிவான திசைகளில் போய் நம்ம ஒரு தொழிலை செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது என்னாகும் அப்படின்னா நம்ம உப்பு வைக்க போகும்போது மழை பெய்யும், உமி வைக்க போகும்போது காற்றடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய அந்த தொழில் சார்ந்த ரிசல்ட் அப்படிங்கிறது அமையும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.